உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் சொல்லி வர ஏராளமான நன்மைகள் நமக்கு உண்டாகும். கணபதியுடைய புராணத்திலிருந்து திருஷ்டிகளை விரட்டுகின்ற விநாயகர் எந்திரத்தை செப்பு தகட்டிலே வரைந்து விநாயகர் சதுர்த்தி அன்று பூஜை செய்து பிரதி சதுர்த்தி அன்று வழிபட்டு வர கண் திருஷ்டி நெருங்காது. வீட்டு வாசலிலே சட்டமிட்டு மாட்டலாம். இதைதான் கண் திருஷ்டி விநாயகர் என்று அழைக்கிறார்கள். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கிழமை வியாழக்கிழமை. தமிழ் வருடம் சோபகிருது, தமிழ் மாதம் மார்கழி பன்னிரெண்டாவது நாள். பரசுராம ஜெயந்தி, பெருஞ்சேரி வாக்கீஸ்வரர் புறப்பாடு, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் ராப்பத்து விழா, துவீதியை திதி சமநோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பதினொன்று முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய ராகு காலம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. குளிகை இன்று ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. திதி பிரதமை காலை ஏழு ஆறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புனர்பூசம், நள்ளிரவு ஒன்று நாற்பத்தி ஒன்று வரை. யோகம் அமிர்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி விருச்சிக ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலன் தொகுப்பு என்னவென்றால், சனி ராகு நட்சத்திரத்தில் பாய்ந்தார். பணயோக வரம் பெற்ற ராசிகள். சனி இப்பொழுது கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த சஞ்சார நிலை என்பது சதயம் என்ற ஒரு நட்சத்திரத்தின் கீழ் நடந்து கொண்டிருக்கிறது. சனி பகவான் நீதிமானாக விளங்குபவர். ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கின்றார். நவ கிரகங்களில் இவர்தான் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாய் விளங்கி வருகிறார். செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலனை திருப்பி கொடுப்பது இவருடைய வேலை. கர்ம நாயகனாக விளங்கக்கூடிய இவர் நன்மை மற்றும் தீமைகள் என்று பாரபட்சம் இல்லாமல் அனைத்தையும் இரட்டிப்பாக திருப்பி கொடுப்பார். சனி பகவானின் ஒவ்வொரு இடமாற்றமும் மிகவும் கவனமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானின் இந்த நட்சத்திர பெயர்ச்சியானது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை நிகழ உள்ளது. தொடர்ந்து ஐந்து மாத காலம் இந்த நட்சத்திரத்திலே, அதாவது சதயம் என்ற நட்சத்திரத்திலே சனி பகவான் பயணம் செய்ய உள்ளார். இதன் காரணமாக சில ராசிகளுக்கு நற்பலன்கள் கிடைக்கப் போகின்றது. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலிலே ரிஷப ராசி. சனி பகவானின் நட்சத்திர இடமாற்றமானது உங்களுக்கு வெற்றிகளை கொட்டி குவிக்க போகின்றது. கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் நிவர்த்தி அடையும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்க அதிக வாய்ப்பு உள்ளது. உடல் ஆரோக்கியத்தில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தது மேஷராசி. சனி பகவான் உங்களுக்கு நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றி தரப்போகின்றார். நண்பர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பு முனைகள் ஏற்படும். அது நன்மையாக முடியும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். பண வரவில் எந்த குறையும் இருக்காது. நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த உடல் சிக்கல்கள் நல்ல நிலைமைக்கு வரும். அடுத்தது சிம்மராசி.
காதல் மற்றும் திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாக போகின்றது. சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகின்றார். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அற்புதமான பலன்களுக்கு உங்களுக்கு கிடைக்க போகின்றது. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். எதிர்பாராத நேரத்திலே பணவரவு உங்களுக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மொத்தத்தில் நல்ல பலன்களை உங்களை தேடி வரும். அதாவது திருக்கணிதபடி சனி பெயர்ச்சியினுடைய நிகழ்வு என்பது அவிட்டம் ஒன்று இரண்டை தாண்டி இப்பொழுது சதயம் என்ற ராகுவின் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் வரை இவர்களுக்கு ஒரு பெரிய பம்பர் பிரைஸ் கிடைக்க இருக்கிறது என்பதுதான் கோச்சார ஜோதிடம் நமக்கு முன்கூட்டியே அறிவிக்கிறது. இதை அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி இரண்டு மணி அளவிலே தினப்பலன் பதிவிடப்படுகிறது. அன்றைய தினம் அதை கேட்டு ராசி பலனை நீங்கள் முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு மாலையிலும் ஆறு மணி அளவிலே பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான ஒரு பதிவு வெளியிடப்படுகிறது. அதன் மூலமாக எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு எளிமையான வலிமையான பரிகாரத்தை பெற்று நீங்கள் பலவிதமான நன்மைகளை அடையலாம் என்ற உண்மையை இந்த பதிவிலே நான் சொல்லியிருக்கின்றேன். இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக திகழ்கின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். தள்ளுபடி விற்பனையில் வாகனம் வாங்குவீர்கள். புதிய டிசைனில் ஆபரணம் வாங்கி மகிழ்வீர்கள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெண்களால் நல்லதொரு முன்னேற்றம், மாற்றம், ஏற்றம் உண்டாகும்.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குழந்தை பேறு மகப்பேறு உண்டாகி குடும்பத்தில் மகிழ்ச்சியை சேர்க்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையற்ற அச்சம் கனவு தொல்லைகளில் வந்து நீங்கும். பழைய கசப்பான சம்பவங்கள் நினைத்து வருந்துவீர்கள். முன் கோபத்தால் நல்ல நட்பை இழந்து விடாதீர்கள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்கத்தில் இருந்து நல்ல செய்தி வரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கலையுலக வாய்ப்பு கிடைத்து அதிர்ஷ்டம் கூடும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் தந்தையின் மூலம் நன்மைகள் நடக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்மறை எண்ணத்திற்கு இடம் தராமல் நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். சுற்றி இருப்பவர்களினுடைய சுயரூபத்தை அறிந்து கொள்வீர்கள். குடும்பத்திலே சின்ன சின்ன சச்சரவு வந்து நீங்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் செய்கின்ற தொழிலிலே அல்லது வேலையிலே கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்று மொழி பேசுகின்ற அன்பர்களால் நண்பர்களால் உதவி. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அது இஷ்டம் அது இஷ்டமாக வந்து சேர்ந்து நன்மைகளை கொடுத்து மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பல வகையிலும் பணப்புழக்கம் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்கள், ஆடை அணிகலன்கள் வாங்குவீர்கள். செல்லும் இடமெல்லாம் சிறப்பு கூடும். பயணம் இனிதாக இருக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வந்து சேர்ந்து மன மகிழ்ச்சியை கூட்டும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் மாற்றி மாற்றி உதவி செய்வார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுதல் கிடைத்து செய்கின்ற தொழிலிலே ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகம், தோற்ற பொலிவு அதிகரிக்கும். எதிர்மறை எண்ணங்கள் விலகும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த அந்யோன்யம் பிறக்கும். தீராத பிரச்சனைகளும் தீர்க்கும் சக்தி உண்டாகும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளிநாட்டில் இருந்து தித்திப்பான செய்தி. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவியின் மூலமாக நன்மை ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குழந்தைகள் மூலம் முன்னேற்றம் கிடைக்கும். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். வருமானம் உயரும். எதிர்பாராத தொகை கைக்கு வரும். அனைவரும் அரவணைத்து செல்வீர்கள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பித்த சம்பந்தப்பட்ட நோய் விலகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சீதள சம்பந்தப்பட்ட நோய் விலகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் விலகும்.
துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வாகன வகையிலே தேவையற்ற செலவு ஏற்படும். பிள்ளைகளுடன் வாக்குவாதம் வந்து நீங்கும். அவர்களது நட்பு வட்டத்தை கண்காணிப்பது அவசியம். எதிலும் பொறுமை தேவை. நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் சகாயங்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்காத பணம் வந்து சேர்ந்து கடன் தொல்லை மறையும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உயர்ந்த படிப்பு படிக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இழு வரியாக இருந்து வந்த கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். உறவினர்கள் உங்கள் சகிப்புத்தன்மையை பாராட்டுவார்கள். பால்ய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்று மொழி பேசுகின்ற அன்பர்கள் நண்பர்கள் உதவி செய்வார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசாங்கத்தின் மூலம் நேர்முக மறைமுக உதவிகள் கிடைத்து மன நிம்மதியை அடைவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உதவி கேட்டவுடனே கிடைத்திடும் அதிர்ஷ்டமான வாய்ப்பு உண்டு. தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அக்கம் பக்கத்தினரிடம் இருந்து வந்த மோதல் போக்கு நீங்கும். சகோதர உறவுகள் இடையே மனம் விட்டு பேசி நல்ல முடிவை எடுப்பீர்கள். ஆன்மீகம் யோகாவில் மனம் ஈடுபடும் பாக்கியம் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது புது வாய்ப்புகள் கிடைத்து புதிய எதிர்காலம் ஒன்று உங்களுக்கு உருவாகும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாமியார் வகையிலே ஆதாயங்கள் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்க்காத அந்த நிகழ்ச்சிகள் நடந்து உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்கள் நிறைவேறும். பழுதான வாகனம் சரியாகும். தைரியமாக தன்னிச்சையாக செயல்பட்டு முக்கிய முடிவை எடுப்பீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணம் உண்டாகி அதில் ஆதாயம் உண்டாகும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கலைத்துறையிலே பிரகாசமான வாய்ப்பு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தூக்கலாக இருக்கும்.
கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையற்ற கவலை, மனக்குழப்பங்கள் நீங்கும். எதிர்ப்புகளை தாண்டியும் முன்னேறுவீர்கள். வீடு கடைகளை விரிவுபடுத்தி கட்டும் முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மண் மூலம், பெண் மூலம், பொன் மூலம் லாபம் உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய வாகனம், வீடு, ஆபரணம் வாங்குகின்ற சக்தி உண்டாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது புது திட்டங்கள் உருவாகி அது வெற்றி பாதைக்கு உங்களை அழைத்துச் செல்லும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆடை அணிகலன்கள் சேரும். கல்யாண முயற்சிகள் நல்ல விதத்தில் முடியும். கைமாற்றாக வாங்கிய பணத்தை திருப்பி தருவீர்கள். திடீர் பண வரவு, பொருள் வரவு உண்டாகும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையினுடைய ஆசீர்வாதமும் தாயினுடைய ஆசீர்வாதமும் உறங்கே வந்து சேர்ந்து மன மகிழ்ச்சியை கூட்டும் காட்டும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த எதிர்பார்க்காத உதவிகள் வந்து சேர்ந்து மன மகிழ்ச்சியை அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வகையரா, பெரியம்மா, சின்னம்மா இவர்களுடைய உதவி கிடைத்து மன மகிழ்ச்சியை பெருக்கிக் கொள்வீர்கள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.